இது வந்து நியூ கார்ட்.
இதான் புது டிசைன் கடைசியாக வந்தது.
ஓ, இது வந்து இப்போ நாங்கள் கடைசியாக ரிலீஸ் பண்ணது.
ஆ,
என்வலப் வந்து தேவையில்லை.
என்வலப் தேவையில்லை இந்த கார்டுக்கு. இப்போ ஒரு திருமண அழைப்பு தந்தா, ஆர்டர் தந்தா எவ்வளோ காலத்தில் கொடுப்பீங்க? இதுலேயும் கேஎஸ் இருக்கு.
இது வந்து இப்போ எல்லா கார்ட்ஸையும் விட இந்த கார்ட்ஸ் வந்து வித்தியாசம். நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். இதுவும் வந்து ஒரு கஸ்டமைஸ் பண்ணி செய்தது தான். தங்களோட ரியல் ஃபோட்டோஸ் வந்து இப்படி பிளாக் அண்ட் ஒயிட்டில் வைக்க சொல்லி.
ஆ
இது வந்து காமன் கார்டு தான்.
ஆ ஆ ஓகே.
என்வலப்புலையும் வந்து எம்போஸ் பண்ணியிருக்கு.
இது எம்பளப்பா இது?
ஆமாம்,
இதே ஒரு வெட்டிங் கார்டு மாதிரி தான் கிடக்கு.
இது வந்து கோல்ட் கலர் பிரிண்ட்.
ம்.
ஆனால் பொயிலிங் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த தங்கத்தோட ஷைனிங் இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஓ, சைன் பண்ண. ம்.
இதில் எம்போஸ் பண்ணி லேசாக கட் பண்ணி நேம் வந்து இப்படி நாங்கள் போட்டிருக்கிறோம்.
எப்படி காட்டுனது பிறகு சொல்கிறேன்.
காட்டாங்க, பிறகு காட்டுறோம். என்ன சொன்னால் கொஞ்சம் வித்தியாசமாக யோசிச்சாங்களே என்ன? உறவுகளை வணக்கம், நான் உங்கள் சங்கர், உங்கள் ks shankar. இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் கஸ்தூரியார் ரோட்ல நிற்கிறேன். குறிப்பாக என்னத்துக்காண்டின்னு சொல்லி சொன்னால் அன்றா திருமண அழைப்புதல் இஞ்சாம் வந்து நான் என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே நிற்கிறேன். வாங்க சரியா. ரெண்டு நேரம் என்னத்துக்கு வந்து நாங்கள்
திருமண அழைப்புதல் செய்கிறது
அதான் எங்களுடைய திருமணத்துக்கு அழைப்புதல் செய்ய போகிறோம். அப்போ அதுக்கு தான் வந்தாங்களே. இங்கே கொஞ்சம் வெக்கப்படுறா. அதாவது இப்போ நான் ஆரம்பத்தில் வர வீடியோ அதில் கொஞ்சம் கூச்சம் இருக்கும். எங்களுக்குமே ஆரம்பத்தில் அப்படி தான் இருந்தது. போக போக பழகிடும் மாதிரி. இப்போ நாங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து உள்ளுக்க போகிறோம். என்ன அன்றா பிரிண்டர்ஸுக்கு போகிறோம். அங்கே திருமண அழைப்புதல்னு சொல்லி தனியாக காட்சியறையே இருக்குது. அங்கே போகிறோம். அங்கே போய் எங்களுடைய திருமணத்துக்கு வெட்டிங் கார்டு பார்க்க போகிறோம். என்ன பார்த்துட்டு செலக்ட் பண்ணி அடிக்க கொடுத்துட்டு
செலக்ட் பண்ணிட்டு பிறகு எப்படி காட்டுனது பிறகு சொல்கிறேன்.
காட்டாங்க, பிறகு காட்டுறோம். என்ன சொன்னால் கொஞ்சம் வித்தியாசமாக யோசிச்சாங்களே என்ன. அது பிறகு என்னென்னு சொல்லி நீங்கள் வீடியோ காட்டிக்கணும். நீங்கள் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண வீடியோ வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ வாங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீங்கள் கஸ்தூரியா ரோடால் வந்தீங்கன்னு சொன்னால் ரோலக்ஸ் பேக்கரி, இந்த உதயன் பத்திரிகை எல்லாம் கழிஞ்சு வரைக்கும் அப்படியே நீங்கள் நாவல் ரோடு போகிறதுக்கு முதலே பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்றா டிஜிட்டல் இமேஜ்னு சொல்லி கிடக்கு. அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்றா திருமண அழைப்புதல் காட்சி அறை இருக்குது. அங்கே போகிறோம். அக்கா வணக்கம் அக்கா, உங்களோட பெயர்?
வணக்கம், ரஜிமேலா.
ஓகே, இந்த அன்றா பிரிண்டர்ஸ் எப்போ திறக்கிறீங்களுக்கு? என்ன டைம் திறக்கிற நீங்கள்?
நாங்கள் திங்கட்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் திறப்போம்.
ஆ
டைம் வந்து 8:30லேருந்து 5:30 வரைக்கும்.
ஓகே. இங்கே என்னென்ன விஷயங்கள் செய்கிற நீங்கள் அக்கா இப்போ?
நாங்கள் இப்படி அவார்ட்ஸ் அதில் செய்கிற நாங்கள் மற்ற புக்ஸ், லீவ்லெட்ஸ், நேம் போர்டுகள், 3D board, name board எல்லாம் செய்வோம்.
ஆ ஆ எல்லா விஷயங்களுமே செய்கிற நீங்கள் என்ன?
மற்ற வெட்டிங் கார்டு செய்கிறது, டிஷர்ட் ஐட்டம்ஸ் அப்படி எல்லாம் டிஜிட்டல் சம்மந்தமாக எல்லாம் செய்வோம்.
எல்லாமே செய்யுங்க. இப்போ ஒரு வெட்டிங் கார்ட்ஸோ இல்லை மற்ற ஓட தரணும்னு சொன்னால் எவ்வளோ காலத்துக்கு முதல்ல உங்களுக்கு ஓட்ட தரணும்?
அது டைம் வெட்டிங் கார்டு சொன்னால் ஒரு 1 வீக் டைம் அப்படி தரலாம்.
ஆ,
புக்ஸ் அப்படின்னா 1 வீக் டைம், பேனர்ஸ் மற்றது நேம் போர்ட் அப்படின்னு சொன்னால் 3 டேஸ் எல்லாம் செய்து கொடுப்போம்.
3 டேஸில். ஆ okay okay.
ஓகே, இப்போ நாங்கள் கடைக்குள்ளே வந்துட்டோம். இங்கே நிறைய வகையான திருமண அழைப்புதல் எல்லாம் இருக்குன்னு அதுக்கு கொஞ்சம் அக்கா நிற்கிறாங்க. வணக்கம் அக்கா, உங்களோட பெயர்?
வணக்கம் அண்ணா. நிலா.
ஓகேங்க. இங்கே என்னென்ன வகையான கார்டுகள் இருக்காக்கா திருமண அழைப்புதல் எல்லாம்?
இங்கே கமன் கார்டெல்லாம் இருக்குது. கஸ்டமர்கிட்ட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி டிசைன் செய்து கொடுப்போம்.
இதுக்கு நிறைய வகையான கார்ட்ஸ் இருக்குது. எல்லாமே அதே டிசைன்லாம் தருவீங்களா? இல்லாட்டி நாங்கள் கொஞ்சம் மாற்றி தரலாமா?
வேறு டிசைன்ஸ், கலர்ஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணலாம், பிரச்சனை இல்லை.
எல்லாம் மாற்றலாம். என்ன இப்போ ஒரு திருமண அழைப்பு தந்தா, ஆர்டர் தந்தா எவ்வளோ காலத்தில் கொடுப்பீங்க?
1 வீக்கில் தந்துப்போம். கஸ்டமர் ப்ரூஃப் கன்ஃபார்ம் பண்ணி 1 வீக் இல்லைன்னா 5 டேஸில் கொடுப்போம்.
இப்போ நாங்கள் தந்துட்டு போகிறோம், உங்களை தந்துடுவோம் என்ன?
நீங்கள் ப்ரூஃப் கன்ஃபார்ம் பண்ணுறதுலாம் இருக்காது.
கன்ஃபார்ம்னா சரி. அது போல் ஒரு 5 நாள்லேருந்து 7 நாளைக்குள்ள தந்துடுவீங்களா என்ன?
ம்.
உங்களோட பிரான்ச் வந்து அங்கே இருக்கா? இது மட்டும் தான் இருக்கிற இடத்துலையும் இருக்கா?
மெயின் பிரான்ச் வந்து jaffna, மற்ற கொழும்புல இருக்குது, நெல்லியடி, மற்றது கொக்குவில்ல இருக்குது.
ஆ ஆ ஆ கொக்குவிலே இருக்கு. ஓகே ஓகே. இப்போ இன்னொரு விஷயமாக்கா, இப்போ நீங்கள் நாங்கள் யாழ்ப்பாணத்தில் ஓட பண்ணினோம்னு சொன்னால் நீங்கள் வெளி மாவட்டங்களுக்கு டெலிவரி பண்ணுவீங்களா?
ஓ, டெலிவரி பண்ணுவோம். அதோட இப்போ இங்கே அவங்களோட ரிலேட்டிவ் யாரும் இருந்து எடுத்தால் அவைக்கு ஈஸி. இப்போ பார்த்து எடுக்கிறது தானே.
சரி சரி, ப்ரூஃப் பார்த்துட்டு எடுத்துக்கொள்ளாம என்ன? சரி, இப்போ ஃபோன் பண்ணி வாட்ஸ்அப்ல எல்லாம் இப்போ டிசைன் தந்தால் நீங்கள் ஆர்டர் பண்ணி அனுப்புவீங்களா அப்படியா?
ஓ,
இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்களா அக்கா, நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தவா. இப்போ நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் கார்டு டிசைன் பார்க்க போகிறோம் என்ன? சரி அக்கா, ஓகே, நன்றி அக்கா.
ஓகே.
இப்போ நாங்கள் வந்த உடனே இஞ்சால கொஞ்சம் கார்டுகள் இருக்கேன்னு பிடிச்சிருக்கா?
ம்.
சிலதை பார்த்தோன்னா பிடிக்கணும் என்ன? இது கொஞ்சம் நல்லா இருக்குண்ணே, அது கிராண்டாக இருக்கு.
ம்.
ம் நாங்கள் வந்து இங்கிலீஷில் தமிழ் அடிக்க போகிறோம்.
தமிழ்ல.
ஃபுல்லாக தமிழ் தானே எங்களுக்கு.
ம்.
ம் அப்படி எஞ்சால பார்த்தீங்கன்னா சார் நிறைய கிடக்கு, அங்கே மட்டும் போகுது. அப்படியே இன்றைக்கு பார்த்து கலைக்க போகிறோம் ரெண்டு பேரும். இந்த வெள்ளையில் நல்லா இருக்குல்ல,
ம்.
இது நல்லா இருக்குண்ணே.
ம்.
இந்த வெள்ளையில் இந்த ஒரு மரூன் கலர் மாதிரி வருது தானே, இந்த கலர் நல்லா இருக்கு. நாங்களும் இந்த கலரும் பிளான் பண்ணாங்களே. ஆனால் இதில் இதெல்லாம் இருக்குது தமிழில், மற்றது இங்கிலீஷில் இருக்குண்ணே.
ம். 2 லைன் இருக்கு.
எங்கண்ட தமிழில் மட்டும்தான் வரப்போகுது. ஏண்டா ஏன் இங்கிலீஷில் அடிப்பேன், நாங்கள் இங்கிலீஷ் ஆகல இல்லையே. இது நல்லா இருக்குண்ணே, ஃபுல் கிராண்டாக இருக்குண்ணே.
ம்.
ஃபுல் அப்புறம் இது ஸ்பொஞ்செல்லாம் வச்சு எவ்வளோ 650 ரூபாண்ணே.
ம். ம்.
அளவுக்கு குட்டியாக பேர் வருது. என்ன இது வெட்டிங் கார்டோ?
இல்ல சாமத்தியம்.
சாமதி வீடு கார்டுண்ணே.
ம்.
ஆ என்ன இந்த கார்டு என்ன? ஆனால் இதுகள் எல்லாமே என்ன சொல்லட்டும், நாங்கள் எங்களோட திருமணம் இப்போ கிட்டலாம் வருது, இது அடிக்கிற வெயில் இருக்குது, இதில் விசுக்கு தான் பாவிப்பேன். அதெல்லாம் அதுக்கு ஏற்ற மாதிரி பிளான் பண்ணணும் நாங்களே. என்ன
Wedding card பாஸ்போர்ட்ல எல்லாம் இருக்கு.
வெட்டிங் பாஸ்போர்ட் இதை நாங்கள் கொடுத்த மனசுனா நாங்கள் சுதந்திரமாக பறக்கலாமா திருமணத்துக்கு பிறகு.
ம்.
இப்போ நாங்கள் பார்த்து வைப்போம், எங்களுக்கு பிடிச்சதை ஒரு சைடத்துக்கு வைப்போம், பார்த்து வச்சுட்டு கடைசியாக எத்தனை பிடிச்சிருக்கோ அதில் பார்த்து ஒன்று செலக்ட் பண்ணுவோம்.
ம்.
என்ன இதுதான் பெரிய வேலை. ஒரு உடுப்பு செலக்ட் பண்ணுறது கூட கொஞ்சம் ஈஸியாக கிடையாது. ஏன்னா திருமண காலம் எல்லாருக்கும் பிடிக்கணும், என்ன கொடுக்குற எல்லாருக்கும் பிடிக்கணும், பிடிக்கிற கலரில் இருக்கணும்.
ம்.
அப்போ அதுக்கு மேலே எங்களுக்கு பிடிக்கணும். என்ன ஓகே, அப்படியே பார்ப்பாங்க. எல்லாருமே திருப்திப்படுத்தலாம் 100%. இது ஆக்கள் ஃபோட்டோ.
ம்.
அவன் ஃபோட்டோவோட பிரிண்ட் பண்ணி கிடக்குண்ணே. இந்த ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விலைகளில் இருக்கு. இந்த 380 ரூபா. நல்லா இருக்குண்ணே. இது
ம்.
எம்பளை படம் ஒட்டிக்கிறாங்க. அப்படியே கணக்கு இருக்கு. இவ்வளோ பார்த்துக்கணுன்னா விடிஞ்சிடும் போகிறதுக்கு. சரியா? இப்போ என்ன பார்த்ததுல விடிஞ்சிருக்கா?
இது கொஞ்சம் நல்லா இருக்கு.
ஆ இதா இதையும் பார்த்து வைப்போம். சரியா? இருக்கட்டும். அங்கேயும் பார்த்துட்டு வரோம். அங்கே நிறைய இருக்கு.
கடைசியா.
பட் இதுக்குள்ளேயும் கொஞ்சம் கார்ட்ஸ் இருக்கு. இது கிராண்டாக இருக்குண்ணே.
ம்.
இங்கே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தனித்தனி பாக்ஸுக்கு இருக்கு. இதுக்கெல்லாம் என்ன ப்ரைஸ் அக்கா? 550 ரூபா.
நார்மலாக வந்து ஃப்ரண்டில் வந்து 380 ரூபாய்க்கு மேலே இருக்கிற ப்ரைஸில் இருக்கிற கார்ட்ஸ் தான் நாங்கள் வந்து இதில் வச்சுருக்கிறோம்.
ஆ
மற்ற இப்போ கொஞ்சம் லோ ப்ரைஸ்னால் வந்து உள்ளுக்கு வச்சுருக்கிறோம்.
ஆ உள்ளுக்கு லோ ப்ரைஸ் உள்ளுக்கு.
ஆமாம். ஓ, இதெல்லாமே வந்து கொஞ்சம் ரிச்சான இதான், நியூ டிசைன் அதோட இதில் இருக்கிறது எல்லாமே.
இதுக்கு கிடக்கிறது எல்லாமே கொஞ்சம் ப்ரைஸ் கொஞ்சம் ரிச்சான இல்லை. ஆ ஆ நியூ டிசைன்.
ம்.
ஓகே. ஒரு கண்ணாடி என்ன, நானும் அதை பார்த்துட்டு பேப்பர் மட்டும் தான் சொல்லி விட்டுட்டு போயிட்டேன். கண்ணாடியில் அவன் ஃபோட்டோ போட்டு வெட்டிங் கார்டு என்ன. நல்லா இருக்குண்ணே. என்ன ப்ரைஸ் ஆக்க முடியும்?
இது வந்து 1600 ரூபா.
1600 ரூபா. ஆ ஆ
இதில் வந்து நாங்கள் பொயிலிங் போட்டிருக்கிறோம்,
ஆ இது ஒரு பேக்ரவுண்டில் பிடிக்க.
டிஃப்ரெண்ட்டான ஒரு டிசைனில்.
இது என்ன ப்ரைஸ் அக்கா?
இது வந்து 1600 ரூபா. இந்த செட்டில் இருக்கிற இது வந்து 1600 ரூபா தான்.
இது இருக்கிறதா? ஆ
இந்த கண்ணாடி கார்ட்ஸ் இது வந்து வீட்டில் செய்திருக்கிறோம்.
ஆ
இது 1100 ரூபா.
மரத்தில் செய்ததா? முன்னுக்கு.
ஆமாம்.
ஆ முன்னுக்கு முன்னுக்கு மேலே மேலே.
இது அந்த ரொட்டேட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஆ ஓகே. ஆ okay okay.
இந்த கார்ட் வந்து நியூ கார்ட்.
ஆ
இதில் எம்போஸ் பண்ணி லேசாக கட் பண்ணி நேம் வந்து இப்படி நாங்கள் போட்டிருக்கிறோம்.
ஆ
இது வந்து கஸ்டமைஸ் பண்ணி ஒரு கஸ்டமர் வந்து ரிக்வஸ்ட் பண்ணபடியாக நாங்கள் வந்து அவங்களுக்கு செய்தது.
ஆ ஓகே.
எம்பளப்புள்ளையும் வந்து எம்போஸ் பண்ணியிருக்கு.
இது எம்பளப்பா இது?
ஆமாம்.
இதே ஒரு வெட்டிங் கார்டு மாதிரி தான் கிடக்கு. என்ன நல்லா இருக்கு, கிராண்டாக இருக்கு என்ன.
2 இன் பேஜ் எல்லா நார்மலாக எல்லா கார்ட்ஸுக்குள்ளேயும் வந்து 2 இன் பேஜ் வரும், தமிழும் இங்கிலீஷும் வந்து.
ஆ இங்கிலீஷ்லேயும் வேறு என்ன.
ம்
ஓகே ஓகே. இதுக்கெல்லாம் விலை கூட என்ன அந்த இது தனியாக ஒரு கிளாஸ் மாதிரி கிடக்கு.
ம் இதுவும் வந்து ஒரு கஸ்டமைஸ் பண்ணி செய்தது தான். தங்களோட ரியல் ஃபோட்டோஸ் வந்து இப்படி பிளாக் அண்ட் ஒயிட்டில் வைக்க சொல்லி வச்சு செய்தனாங்க.
ஆ
இது அதோட என்வலப்.
ஆ 80 18. சரி சரி. இப்போ இந்த கஸ்டமைஸ் பண்ணுறதா கொஞ்சம் கூட ப்ரைஸ் வரும் என்ன?
நார்மலாக இதில் முன்னுக்கு இருக்கிற கார்ட்ஸ் எல்லாமே வந்து கஸ்டமைஸ் பண்ணி செய்கிற கார்ட்ஸ் தான் கூட அப்லோட் பண்ணியிருக்கிறேன்.
ஆ இது கலர் ஃபுல்லாகவே.
யா,
ஆ ஓகே. உள்ளே கிடக்கிறது நார்மல் ப்ரைஸ் இருக்கு.
உள்ளுக்கு வந்து நார்மல் ப்ரைஸ்லேயும் இருக்குது, மற்ற மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. இப்போ நார்மல் ப்ரைஸ்ன்னு அதை மட்டும் தானே அவங்க பார்ப்பாங்க.
ஆ ஆமாம் ஆமாம்.
ஸோ அப்போ அப்படி இல்லாமல் வந்து எல்லா கார்ட்ஸுமே அவங்க விசிட் பண்ணணுன்றதுக்காண்டி நம்மள எல்லாமே வச்சுருக்குறோம் அதில்.
ஆ ஓகே. இதுலேயும் கேஎஸ் இருக்கு.
இது வந்து இப்போ எல்லா கார்ட்ஸையும் விட இந்த கார்ட்ஸ் வந்து வித்தியாசம். நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், முன்னுக்கு வந்து எம்போஸ் பண்ணியிருக்கிறாங்க.
ஓ ம் ஒரு அச்சொண்டு வருதுண்ணே இந்த இதில் பார்க்க தெரியும் உங்களுக்கு.
இது கொமன் கார்ட்ஸ். சாமத்திய வீட்டுக்கும் வந்து இப்படியான கார்ட்ஸ் வந்து அடிக்கிறவைய.
ஆ ஓகே. இதெல்லாம் என்ன ப்ரைஸ் ரேஞ்சுக்கு வருதாக்கா?
இது வந்து 590 ரூபா.
ஆ
ஏன்னா இந்த கார்ட் வந்து சிப்போர்ட்டில் செய்திருக்கிறேன்.
ஆ சிட் போர்டு.
சிப்போர்ட் தொட்டு அந்த எடுத்து பார்த்தீங்கன்னா, ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஆ ஆமாம் ஆமாம். ம்
இது புக் டைப்பில் இருக்கும்.
ம் ஆ
தமிழ் அண்ட் இங்கிலீஷில் இன்பேஜ் வரும். இப்போ உங்களுக்கு அடிஷ்னலாக இன்னொரு இன்பேஜ், இப்போ ரிசப்ஷன் செய்கிறவங்க தானே, ஸோ அதுக்கு வந்து அடிஷ்னலாக ஒரு இன்பேஜ் வேணும்னா நாங்கள் அதுவும் செய்து கொடுப்போம்.
ஆமாம். ஆ ஓகே. இதுவுமே நீங்கள் 5 நாளையிலேருந்து 7 நாளைக்குள்ளே கொடுத்துருவீங்களா?
யா, எல்லா கார்ட்ஸுமே இப்போ மோஸ்ட்லி நீங்கள் எல்லாம் ப்ரூஃப் கன்ஃபார்ம் பண்ணி 1 வீக்கில் நாங்கள் கொடுத்துருவோம் எல்லா கார்ட்ஸ்.
ஆ ஓகே ஓகே. இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கு.
இது சிப்போர்ட்டில் செய்திருக்கேன்.
ம் அரங்கேற்றதுக்கா?
இது வந்து உள்ளுக்கு ஸ்பொஞ்ச் வச்சிருக்கிறேன்.
ஓ இது பார்த்துறாங்க, அதுலேயும் பார்த்துறேன்.
ஸ்பொஞ்ச் மயில் கார்ட்டுன்னு தான் இந்த கார்ட்டோட நேம்.
ஆ
உள்ளுக்கு வந்து சிப்போர்ட் வச்சு அதுக்கு மேலே ஸ்பொஞ்ச் ஒட்டி செய்திருக்கிறேன்.
ஆ ஆ ஓகே.
மேலே இருக்கிறது வந்து ஜோதா அக்பர், அதுவும் வந்து ஒரு கஸ்டமர் கஸ்டமைஸ் பண்ணி செய்த நாங்கள்.
ஆ ஆ இது கலர்.
இந்த கார்ட்டோட ப்ரைஸ் வந்து 650 தான்.
ஆ இதுக்கும் அந்த ஸ்பாஞ்செல்லாம் வச்சுக்கிறாங்கண்ணே.
உள்ளுக்கு ஸ்பாஞ்ச் வச்சு பொயிலிங் போட்டிருக்கிறோம். இப்போ பொயிலிங் போடுறதுக்கும் மற்ற நார்மல் பிரிண்ட்டுக்கும் வந்து நிறைய வித்தியாசம் இருக்குது.
ஆ
இது வந்து கோல்டு கலர் பிரிண்ட்.
ம்
ஆனால் பொயிலிங் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த தங்கத்தோட ஷைனிங் இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஓ சைன் பண்ண. ம் இதில் பார்க்க தெரியும் உங்களுக்கு. ஆனால் இதில் அப்படி இருக்கா அதுண்ணே?
ம்.
இது கால் பண்ணு தான். ம்
நார்மலாக இப்போ கூடுதலாக வந்து இப்படி கார்ட்ஸ் வந்து சூஸ் பண்ணுறது ஹிந்துஸ் வந்து பிராமின்ஸ் வந்து இந்த கார்ட் சூஸ் பண்ணுவாங்க.
ஆ ஆ சரி சரி சரி.
உள்ளுக்கு நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு சைடில் வந்து இப்படி இந்த கண்ணன் ராதை.
ஆ ரெண்டு சைடும் வேறு வேறு டிசைன் தானே?
இதே நடுவுக்குள்ளேயும் இருக்குது, நடுவுக்குள்ளேயும் பிரிண்ட் போட்டிருக்கிறேன்.
ம் நடுவுக்கையும் போட்டுவா. ம்
காட்டுக்கு
நல்லா இருக்குண்ணே.
ம்.
இதுவும் அதே மாதிரி தானே முன்னுக்கு வர வர டிசைன்.
ஆனால் இந்த இன்பேஜ் பின்னாலேயும் வந்து பிரிண்ட் இப்போ கப்பிள்ஸ் மாதிரி எப்படி டிஃப்ரெண்டாக.
ஆ ஆ ஒவ்வொன்றுக்கு முன்னுக்கும் ஒரு இது இருக்குண்ணே.
இது வந்து நியூ கார்ட்.
இதான் புது டிசைன் கடைசியாக வந்தது.
ஓ, இது வந்து இப்போ நாங்கள் கடைசியாக ரிலீஸ் பண்ணது.
ஆ
முன்னுக்கு வந்து பாயிலிங் போட்டு கஸ்டமைஸ் பண்ணி நாங்கள் செய்தது இந்த கார்ட்.
ஆ
அதோட வந்து இந்த கார்டில் இன்னொரு ஸ்பெஷல்னா இப்படியான டைப் கார்டுக்கு வந்து நாங்கள் உள்ளுக்கு அந்த பொக்கெட் மாதிரி ஒட்டி அதுக்குள்ளே தான் இன்பேஜ் வைப்போம்.
ஆ
பட் கஸ்டமர் வந்து தங்களுக்கு அந்த இன்பேஜை வந்து ஒட்டி தர சொல்லி ஒட்டினாங்க.
ஆ ஆ
புக் டைப்பில் வந்து செய்தனாங்க இந்த கார்டுக்கு.
ஆ ஓகே ஓகே, நல்லா இருக்குண்ணே இது.
ம், நல்லா இருக்கு.
இப்போ நாங்கள் அடுத்தது அங்காள பகுதிக்கு வந்தோம். இதுக்கு நிறைய கார்ட்ஸ் இருக்குது. இதுக்கு என்ன மாதிரி கார்டு அது?
இது வந்து இந்தியனோட கார்ட்ஸ் வந்து வச்சிருக்கிறேன்.
ஆ, இந்தியன் ஸ்டைல்லையா?
ஓ, அடுத்தது வந்து இந்த கார்டில் என்னென்னா இப்போ எங்களோட கார்டுன்னா கஸ்டமைஸ் பண்ணி நாங்கள் வந்து கலர் சேஞ்ச் பண்ணி மற்றது கஸ்டமைஸுக்கு ஏற்ற மாதிரியெல்லாம் செய்து கொடுப்போம்.
ஆ ஆ டிசைன் பண்ணணும். ம்.
பட் இந்த கார்ட்ஸில் வந்து கஸ்டமைஸ் பண்ணிடலாம். அது
ஆ, என்ன கலர் இருக்கோ அப்படியே தான் அடிக்கலாம். என்ன டிசைன் இதில் கிடக்கிற அதே டிசைன் அதே கலர் தான் வரும்.
ஓ,
ஒன்றுமே மாற்றல, பெயர் மட்டும்தான் மாற்றலாம்.
அப்படியே வரும், ஒரு மாற்றமும் இல்லை, அதே மாதிரி வரும்.
இதுக்கெல்லாம் என்ன ப்ரைஸ் போகுதாக்கா?
நார்மலாக வந்து இப்படி நார்மல் கார்ட்ஸ்னால் 90 ரூபா ஓ அப்படி போகுது.
90 ரூபா இது நார்மலுங்க. ஆ
மற்றது ஆனால் ரிச் லுக்காக இருக்கும், கஸ்டமைஸ் பண்ணிடலாம்.
ம், கொஞ்சம் கிராண்டாக இருக்கு. இதில் என்ன ப்ரைஸ் வரும்?
இது வந்து 270 ரூபா.
ஆ, ஆனால் கிராண்டாக இருக்கு நான் பார்க்க. ஓகே.
இப்போ கார்ட்ஸுக்கு ஏற்ற மாதிரியே கிஃப்ட் பேக்கும் வந்து நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்குறோம் நாங்கள்.
ம், இது நல்லா இருக்கு தானே?
ம்.
என்ன மாதிரி இருக்கு சொல்லுங்க. ஆ, இந்த கலரை மாற்றினாலும் இந்த டிசைன் நல்லா இருக்குண்ணே.
ம்.
ம். ஆ, இது காட்டுக்கு ஏற்ற மாதிரி
அதுக்கு ஏற்ற மாதிரி பேக்.
பேக் என்ன? நல்லா கலர்ஸ் வச்சுக்கோங்க. இது இல்லை எல்லாமே நல்லா இருக்குது. இதில் நிறைய இருக்குண்ணே. இது எல்லாமே நீங்கள் டிசைன் பண்ணுறா?
யா, எல்லாம் இதில் இருக்கிறது எல்லாமே நாங்கள் டிசைன் பண்ணுறது.
ஆ
இந்த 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 செக்ஷனை தவிர மிச்சம் எல்லாமே வந்து எங்களோட மேக்.
ஆ, அது மேலே வந்த உடனே அந்த சிலை இருக்குது தானே, அதோட அப்படி இந்த இந்த செக்ஷன் மட்டும் தானே இது மட்டும் அங்கால இதெல்லாம் உங்களோட?
இதெல்லாமே எங்களோட தான்.
ஆ ஓகே.
ஒவ்வொரு கலர்ஸில் இப்போ நம்ம வீடு வெட்டிங் தீமுக்கு ஏற்ற மாதிரி இப்போ sweet box, cake box, bag, card.
ஆ ஆ எல்லாமே கொடுப்பீங்க தானே? ஓகே. எல்லாம் சேர்த்து சேர்க்க டிஸ்கவுண்ட் ஏதாவது கொடுப்பீங்களா?
யா, இப்போ நிறைய எடுக்கல, இப்போ 100 கார்ட்ஸு மேலே எடுக்கல வந்து நாங்கள் டிஸ்கவுண்ட் போட்டு டோட்டல் அமௌண்ட்லேருந்து டிஸ்கவுண்ட் செய்வோம்.
ஆ ஆ, இது என்ன?
இதுவும் வந்து இப்போ இந்த கலருக்கு ஏற்ற மாதிரி கொடுப்போம்.
ஆ ஓகே. அதாவது வெட்டிங் கார்டு வருது, எம்பளப் வருது, இது ஒரு ஸ்வீட் பாக்ஸ் மாதிரி, பட் அந்த பேக் கிஃப்ட் பேக்.
இது வந்து கிஃப்ட்.
ஆ கிஃப்ட். ஆ, இது என்ன வைக்கிறதுக்கு அதுக்குள்ள?
இதுக்குள்ளே வந்து குங்குமம், இதை வந்து குங்கும சிமிழ்னு சொல்லுவேன்.
ஆ ஆ
இதுக்குள்ள வந்து குங்குமம் வச்சு கிஃப்டாக கொடுக்குறவைய.
ஆ ஓகே. இப்போ இந்தியாவில் வந்து கிஃப்ட் ஐட்டங்கள் இருக்குண்ணே.
கணக்கு இருக்கு என்ன இந்த மயில் இதில் குங்குமம் இது வைக்கிறது தானே. இது நல்லா இருக்கு பார்த்தனியா?
பார்த்தேன் நான் செய்திருக்கு.
ரெண்டா இருக்குண்ணே இது குட்டியா க்யூட்டா.
ம்.
இது வந்து 2 நாளைக்கு முன்னுக்கு எங்களுக்கு ஆர்டர் தந்தீங்களா இருந்தால் உங்களுக்கு வந்து நாங்கள் அந்த அந்த டைமில் வந்து எவ்வளோ நீங்கள் ஆர்டர் பண்ணுறீங்களோ அவ்வளோ கிஃப்ட் வந்து ரெடி பண்ணி தருவோம்.
ரெண்டு நாள் வச்சா சரி அப்படின்றா.
ஓ யா,
Wedding Card தான் கொஞ்சம் பிந்தும். இதெல்லாம் ஓகே, உடனே எடுக்கலாம் என்ன? ஓகே சரி சரி.
நார்மல் மெட்டீரியல் பேக்ஸும் இருக்குது.
இது நார்மல் பேக் தானே.
இது வந்து 80 ரூபா.
இதில் 80 ரூபா ஒரு சைஸ் எல்லாம்.
யா,
இது
இது வந்து 45 ரூபா.
45 ரூபா. ஒரு மெட்டீரியலுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் மாறும் என்ன?
அதோட ஒவ்வொரு சைஸுக்கு ஏற்ற மாதிரி மாறும். இப்போ நார்மல் மெட்டீரியல் பேக்கோட ப்ரைஸ் இது.
45 ரூபா.
அப்போ அதில் வந்து நாங்கள் பிரிண்ட் பண்ணியும் கொடுக்கலாம்.
பிரிண்ட் பண்ணால் கொஞ்சம் விலை கூடும் என்ன? ஓகே ஓகே. இதெல்லாம் நல்லா இருக்குது இந்த கார்டில்
ம்.
மைண்ட் டிசைனோட.
இந்த கார்ட் வந்து ரியல் கப்பிள்ஸ் வந்து தங்களோட ஃபோட்டோ போட்டு செய்து தர சொல்லி ரிக்வெஸ்ட் பண்ணி, இது ரியல் கப்பிள்ஸோட ஃபோட்டோ தான்.
அவன் ஃபோட்டோ இருக்கா? ஆ பார்த்தேன் இந்த கார்டு அங்கே இருக்கு. ஓகே,
இது வந்து இப்படி வரும்.
அப்படி அதிலே பிரிண்ட் பண்ணி வருது தானே?
யா, இதுலேயே பிரிண்ட் பண்ணி வரும்.
ஓகே. இந்தியாவில் இந்த பாக்ஸ் என்ன கிஃப்ட் பாக்ஸ்.
யா, ஸ்வீட் பாக்ஸ் ஒவ்வொரு சைஸுக்கு ஏற்ற மாதிரி கொடுக்கலாம்.
ம் குட்டி குட்டி ஒவ்வொரு டிசைன்லேயும் இருக்குண்ணே.
அதோட வந்து இதுலேயும் கஸ்டமைஸ் பண்ணி செய்யலாம். கலர்ஸ் மாற்றி இப்போ கஸ்டமைஸ் வந்து அவையோட டிசைன் தந்தாலும் நாங்கள் போட்டு கொடுப்போம்,
ம் நாங்கள் ஒரு டிசைனை கொண்டு வந்து காட்டி இதே மாதிரி தாங்க கொண்டான்னு தெரியுங்க.
செய்து தருவோம்.
ஓகே. இதெல்லாம் என்ன ப்ரைஸ் முடியும் ஆக குறைஞ்சது?
இது வந்து 45 ரூபாயிலேருந்து இருக்குது.
45 ரூபாயிலேருந்து இருக்கு. சரி சரி. இது கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு என்ன? திறந்து காட்டு.
ம்.
ம்
அழகா இருக்கு.
இது வந்து காமன் கார்டு தான்.
இது வித்தியாசம் இருக்கு என்ன?
ம். இது பேக் மாதிரி.
ம் ஆக்கள் இந்த கார்டு கொண்டு வைக்க இந்த கிஃப்ட் கொண்டு வர நினைக்க போதுவார். இதுலேயே இந்த தாமரை பூவில் டிசைன் இருக்குது, வித்தியாசமாக இருக்குது. இதில் என்ன ப்ரைஸ் ரேஞ்சாக இதுகள் இருக்குது?
இதெல்லாம் 120 ரூபாயிலேருந்து இருக்குது.
120 ரூபாயிலேருந்து.
ஆமாம்,
ம். ஓப்பன் பண்ணு.
இந்த குட்டியாக இருக்குது.
இதே மாதிரி இப்போ நிறைய கலர்ஸில் வந்து கஸ்டமர் செய்திருக்கிறாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும்.
ம் இதே மாதிரி நிறைய கலர்ஸ் தானே?
அங்கே
அந்த இந்த சிவப்பில் இருக்குது, நாவலில் இருக்குது, ரோஸில் இருக்குது, மெரூனில் இருக்குது.
பொக்கெட் டிசைனில் வச்சுருக்கிறேன். என்வலப் இதுக்கு என்வலப் வந்து தேவையில்லை.
எவ்வளோ தேவையில்லை இந்த காட்டுக்கு.
இந்த கார்டோட டிசைனே வந்து என்வலப் டிசைன் அப்படி தான் இருக்கும்.
வித்தியாசமாக இருக்கு அது எல்லாமே.
இது இந்த கார்டோட ப்ரைஸ் வந்து 65 ரூபா. பட் அது அந்த ரிச் லுக் கொண்டு இருக்கும்.
65 ரூபா இந்த கார்டு. ஆனால் கூட கிடையாது. இந்த கோல்டெல்லாம் சைன் பண்ணுதுன்னு வித்தியாசமாக இருக்குது இது எல்லாம்.
ம்
எவ்வளோ தேவையில்லை, எப்படியே கொடுக்கலாம் என்ன இருக்க ஹார்ட்ஸ் எல்லாம்?
ஓ, இது வந்து லோ ப்ரைஸில் இருக்குது.
40 ரூபாயிலிருந்து 85 ரூபா வரைக்கும் இதில் இருக்குது.
ஓகே. ஒரு ப்ரைஸ் ரேஞ்சை நீங்கள் போட்டிருக்கீங்களே, அந்த கார்டு அடுக்கி வச்சிருக்கீங்களே, பார்க்குறாங்களா ஈஸி அது.
ஓ,
ஓகே, இந்தியாலையும் பாருங்கள், இதுக்கேயும் இருக்குது.
நார்மலாக வந்து எங்கள்கிட்ட Hindu, Christian, Muslim and Sinhalese அப்படி எல்லா கல்ச்சர் சம்மந்தமான கார்ட்ஸும் வந்து எங்கள்கிட்ட இருக்குது. இப்போ நீங்கள் ஆர்டர் போடுறேன்னா ஓவர் the ஃபோன்லேயும் வந்து எங்களை கண்டெக்ட் பண்ணலாம். மற்றது வந்து இப்போ ஆர்டர் போட்டு நீங்கள் ப்ரூஃப் கன்ஃபார்ம் பண்ணி 1 வீக்லேயே வந்து கஸ்டமைஸ் பண்ணாலும் கார்ட்ஸ் வந்து டெலிவரி செய்வோம்.
களைச்சி போட்டேன், இவ்வளவு பார்த்து களைச்சி போட்டோம். உண்மையிலேயே நாங்கள் கார்டு டிசைன் இப்போ காட்ட மாட்டோம். என்ன கார்டு டிசைனாக கொடுத்துட்டோம்.
ஓ,
அது கார்டு வந்த அப்புறம் உங்களுக்கு கார்ட்டையும் காட்டி உங்களையும் அழைக்கணும் நாங்களே நாங்கள் திருமணத்துக்கு. அப்போ அந்த வேலை அது தண்டோம். என்ன இது கையில் பேக், இது கட்டாயம் தேவை.
பேக்.
ஏன்னா கார்டு மட்டும் தேவை, இந்த பேக்கும் தேவை தானே. அப்போ அந்த வகையில் நாங்கள் இந்த பிங்க் கலர் பேக்கா, பிங்கா நீலமா ரெண்டத்தை ஒரு கலர் பேக் உண்டு. இப்போ சொன்னாக்கா எல்லாம் தெரிஞ்சிடும். ரெண்டத்தை ஒரு பேக் கொண்டு நான் எடுக்க போகிறோம். என்ன இந்த பலகாரங்கள் வச்சு கொடுக்குறதுக்கு அது தேவை. மற்ற கிஃப்ட் பாக்ஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் கொஞ்சம் யோசிச்சுட்டு வந்து வேண்டுமே, கணக்கு கிடக்கு எதை இந்த சொல்லி கொஞ்சம் உடனே எல்லாம் தீர்மானிக்கலாம் தானே, பார்த்துட்டு வேண்டுமே. ஓகே சரி, அவ்வளோதான். நான் வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். மற்றது அன்றாண்ட ஃபோன் நம்பர், லொக்கேஷன் நாங்கள் டிஸ்கிரிப்ஷன் நீங்கள் தேவைன்னு சொன்னால் உங்கள் திருமணத்துக்கு வந்து நீங்கள் கார்டுகளை நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கொள்ளலாம். அது மட்டும் நாங்களே பிரிண்டர்ஸ் எல்லாம் இருக்குன்னு நிறைய விஷயங்கள் இருக்குது, எல்லாமே செய்யணும்.
ம்.
நீங்கள் தேவைன்னு சொன்னால் ஆர்டர் பண்ணிக்கலாம். சரி, ஓகே, அவ்வளோதான். நான் வீடியோ முடிச்சுக்கொள்ளுங்க. லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்புறம் ks shankar சேனலை Okay, see you, tata, bye bye.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.